தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்து ஒன்று, இறை திருவசனம் முப்பத்து மூன்று. நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள். எங்கும் நீக்கமற நிறைந்து எம்மை அன்பு செய்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி, காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருள் ஆசீரால் எம்மை நிரப்பியதற்காக நன்றி செலுத்தி, இந்த மாலை வேளையில் ஒரே குடும்பமாக உம் திரு சன்னிதானத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற எங்களது உணர்வுகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் என அனைத்தையுமாய் உம் திருவடியில அர்ப்பணிக்கின்றோம். வாக்கு மாறாத வல்லமையுள்ள ஆண்டவர, உயிருக்கும் அன்புக்கும் மூச்சான ஆண்டவர, உம் விருப்பங்களையெல்லாம் எம் விருப்பங்களாக எம் உள்ளத்திலே பதித்து வைத்து இந்த நாள் முழுவதும் உமது அருளாசீருடன் நாங்கள் நடக்க நீர் ஏற்படுத்தி கொடுத்த ஆற்றலுக்காக, அருளுக்காக, சக்திக்காக, திருவுளத்திற்காக உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர. அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த நாள் முழுவதும் நாங்கள் உமது திருவுளப்படி நடக்க, உமது திருவுளத்தின்படி உழைத்திட, உமது சித்தத்தின் கீழ் நாங்கள் தேர்வு எழுத, உமது திருவுளத்தின்படி நாங்கள் எங்களது செயல்பாடுகளை செய்ய எங்கள் உள்ளத்திலே ஆர்வத்தையும் தூய ஆவியானவரின் கொடைகளையும் வரங்களையும் பரிசுத்தமான ஞாபக சக்தியையும் நீர் எமக்கு கொடுத்து எம்மை இந்த நாள் முழுவதும் வழியெடு வழிநடத்திய கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எப்பொழுதும் எங்கள் நினைவாகவே இருந்து எங்களோடு உடன் நடந்து வழிநடத்தி வருகின்ற அன்பு தெய்வமே இறைவா, எங்கள் வாழ்வு ஒளி வீசும் பகல் போல் ஆகும்போது நீர் இருக்கிறீர் தகப்பன, நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம். இரண்டு கிடக்கும் இரவு போல் ஆகும்போது நீர் உடன் இருக்கிறீர், நன்றி ஆண்டவர. எமக்கு உள்ளும் புறமும் எம்மை சூழ்ந்திருந்து உயிரும் ஒளியும் ஊட்டுகின்றீர் ஆண்டவர, நன்றி தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, விதைப்பதும் அறுப்பதும் களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லாத வானத்து பறவைகளையும் கூட வாழ வைத்து அவற்றையும் விட நீங்கள் மேலானவர்கள் என்று கூறி எங்களின் அடிப்படை தேவைகள், அன்றாட தேவைகள் என அனைத்தையும் நிறைந்து நிறைவேற்றி வருவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவர. அப்பா தந்தையே இறைவா, இந்த நாள் முழுவதும் எமது பிரசன்னம் எம்மை சூழ்ந்து வழி நடத்தியதற்காக நன்றி நன்றி ஆண்டவர.
இம்மையிலும் நீரே, மறுமையிலும் நீரே, என் வாழ்வெல்லாம் ஐயா நீதாமே, என் வாழ்வெல்லாம் ஐயா நீதாமே. உம்மை அல்லாமல் எனக்கு யாரு உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, ஹல்லேலூயா. என் இயேசையா, ஹல்லேலூயா. ஆமாண்டவரே, எல்லா செயல்களிலும் எல்லா வேலையிலும் நீர் மட்டுமே எங்களது தஞ்சம் தகப்பன, நீர் மட்டுமே எங்களது ஆசீர் தகப்பன. உம்மை என்று வேற எதுவும் இல்லை ராஜா. நன்றி நன்றி என்று நன்றிப்பா இசைத்து உம் திருவடியில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். நான் அவர்களின் கடவுளாய் இருப்பேன், அவர்களின் மக்களாய் இருப்பார்கள் என்று கூறிய தகப்பன, ஆம் தகப்பனை, உம் மக்களாக வாழ இந்த நாள் முழுவதும் ஆசிர்வதித்தீர். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அனைத்திலும் எங்களுக்கு ஆற்றலை கொடுத்து வழி நடத்தினீர் தகப்பனை. நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது அருளாலும் ஆசீராலும் இரக்கத்தாலும் இந்த இரவு வேளையும் நீர் எங்களை ஆசிர்வதித்து நாங்கள் உமது பிள்ளைகளாக வாழ வளர கிருபை செய்து எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.